அம்மாடி முருகா. வணக்கம் சொல்லிடுறியா? தண்ணி இது வச்சிடறேன் நான் டப்புல. ஆமாடி. வெறும் சுடு தண்ணி ஆயிடுச்சு சொல்லி. அம்மாடி முருகா. ம் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ம்.
அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு டீ காப்பி. வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நீக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு டீ காப்பி. நான் இட்லி இட்லி சப் பகல் சாப்பாடு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு கழுப்பு வாழைப்பழம் கழுப்பு செக்கப்பு காய் கத்திரிக்காய் கத்திரிக்காய் லட்டு பூந்தி பூஞ்சி வடை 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 க வாழைப்பழம் சேப்பு செக்கப்பு காய் கத்திரிக்காய் முள்ளங்கி வெண்டைக்காய் வெண்டைக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி ம் காமிச்சா.
ஆ.
கள்ளிப்பூ பக்கோடா பாயசம் லட்டு கண்ணு.
இன்னைக்கு என்ன டேட் சொல்லு?
பத்தஞ்சு அஞ்சு பத்தஞ்சு அஞ்சு
ஆ ஆய் கரெக்டாக சொல்லு.
நா
முப்பது நாற்பது ரெண்டாயிரத்தி
டொன்னச்சா டொன்னச்சா.
காலை வலிக்குதா சார்? ஆ டேட் இன்னைக்கு முப்பது நாற்பத்தி ரெண்டு.
தப்பு தப்பு
தப்பு கரெக்டாக நீ தான் தப்பாக சொல்கிற.
தப்பு தப்பு.
ஆ ஒரு நாச்சும் சூரிய கரெக்டாக சொல்லியிருக்கானா?
நீ பத்தஞ்சு
ஆ
ஐ ஐ
நான் இது டப்புல தான் போடுறேன், ஒன்றும் பண்ணல.
ரெண்டு ஐ ஐ
என்ன திரும்ப கூட விடாத.
ஐ
சரி பேசு பேசு, இப்போ டேட் சொல்லு.
பத்தஞ்சு
ஆ
பத்தஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு எட்டு பத்து. ஏய் ஏய்
இல்லை இல்லை சொல்.
ஏய்
ஏங்க ஒரு நாள் தந்தா என்னவா?
ஏய் வை வை.
சரி பேசு பேசு.
பத்தஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு எட்டு பத்து நாலு புதன் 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 எப்போ?
ஆ குட். புதன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா?
ம்
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right okay. Suri பேசணும் தான் நான் பேசணும் தெரியுங்களா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு அவன் பேசணும். டேட் கரெக்டாக சொன்னா தப்பாக சொன்னான். இன்றைக்கி நேற்று நைட்டு வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. நேற்று அந்த பையனுடைய ரூமில் வந்து ஏசி ரிப்பேர் ஆகிடுச்சு. செலவு எப்படிலாம் வருது பாருங்கள். திடீர்னுட்டு கூலிங் ஆகலை, வந்து பார்த்தா கம்ப்ரஸர் ஆன் ஆகலை. அப்புறம் கம்ப்ரஸர் ரெடி பண்ணி, கம்ப்ரஸர் நல்லா இருந்துச்சு, அதே ஒயர் கட் ஆகிடுச்சு, அதை ரெடி பண்ணிவிட்டு கேஸ் ஃபில் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மேலே இருந்துட்டேன். கடகடகன்னு சூர்யா ஊட்டிட்டு நான் ஓட்டேன். ஸோ வீடியோ எடுக்க முடியல, நான் கோச்சிக்காதீங்க. நம்ம ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்கா சேர்ந்த ஒரு ரினோஸ் என்ற பிரதர் தான் கேட்டுதார், என்னன்னா நைட்டு வீடியோ ரெண்டு நாளாக போடவே இல்லைன்ட்டு. ரெண்டு நாளாக கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நைட்டு கரெக்டாக இருந்துச்சு. சூரியன் ரினோஸ் சொல்லு. ரீ ரீ நோஸ் ஹாய்.
ம் ரி நோ ரினோ ஐ ரினோ ஐ
ஆ அவர் வந்து ஆமாம் சவுதியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, ஸ்ரீலங்கா. அவர் சூர்யா ரொம்ப பிடிக்கும் சொன்ன, உனக்கு ரொம்ப பிடிக்குமா? ஹாய் சொல்லிவிடு.
ஐ
ஏற்கனவே வீடியோவில் ஒரு வாட்டி வந்திருக்காரு, ஞாபகம் இருக்கா?
ஆ
பேசியிருக்கேன், அவர் தான். இப்போது என்னுடைய டிக்டாக் வீடியோஸ் நிறைய வந்து எனக்கு டவுன்லோட் பண்ண தெரியாது, ஃபேஸ்புக்கில் எனக்கு டவுன்லோட் பண்ண தெரியாது. நான் இங்கேருந்து அனுப்புவேன், அவர் டவுன்லோட் பண்ண அப்புறம் அனுப்புவார். அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நகல் நட்சத்திரம் தான் நிறைய பார்த்துருப்பீங்க. அவர் டவுன்லோட் பண்ணி எனக்கு அனுப்புவார். எனக்கு டவுன்லோட் பண்ண தெரில, அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்புவார், அதை ரெடி பண்ணி நான் உங்களுக்கு போட்டுருவேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குங்களா? ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ நிறைய ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஷார்ட்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க. பத்து நிமிஷம் வீடியோலாம் யாருங்க பார்க்குறாங்க? அப்படியே தள்ளிட்டு போயினே இருக்காங்க. அதுக்கோசரம் நானும் சிவாஜி மாதிரி, ரஜினி மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி இருக்கிற நகல் கலைஞர்கள், டி ராஜன் மாதிரி இருக்கிற நான் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ சூரியன் நானும் போடுறோம். பிடிச்சிருக்கேன் உங்களுக்கு?
இன்னும் நிறைய வீடியோ போடுவேன். இந்த மாதிரி நகல் கலைஞர் வீடியோ நிறைய போடுறேன். அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீட்டில் போய் நான் வீடியோ எடுத்து போகலான்ற ஐடியாவில் இருக்கேன். வெளியே பார்க்குறது தான் நாங்கள் வந்து மேக்கப்பெல்லாம் போட்டு ஹாப்பியாக டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை. தனுஷ் பாண்டியன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஸ்டேஜில் வந்து தனுஷ் மாதிரி பண்ணுவார். சில சமயம் ப்ரோக்ராமும் வர வராதப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேஜில் வந்து டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுவாங்க, டியூப்லைட் இருக்கு இல்லையா, டியூப்லைட் தலையில் டங்கு டங்குன்னு உடைக்கிறது. அந்த வீடியோலாம் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் போட்டு காமிக்கிறேன். இருக்கா தெரில. அது தா டியூப்லைட் எடுத்து தலை உடச்சிப்பார், அவர் முதுகில் உடச்சிப்பார். அந்த மாதிரி கஷ்டப்படுறோங்கிறாங்க. நகல் கலைஞர் சில சமயத்தில் தசரா ஃபெஸ்டிவல் தவிர வேலையே இருக்காது. அப்போ அவங்களுக்கு எந்த வேலையும் தெரியாது. இந்த கிராமத்தில் போயிட்டு டான்ஸ் ஆடுறது, சின்ன சின்ன ஒர்க் பண்ண, அதான் அவ்வளோதாங்க. சென்னையில் இருக்கிறதா நான் ஏதோ தப்பிச்சுன்னு இருக்கேன். பட் ஊரில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நகல் கலைஞர்கள். நீங்கள் கிண்டல் பண்ணுறவங்க இருக்காங்க, கேலி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த திருவொற்றியூரில் ஒரு ப்ரோக்ராம் நான் போயிருந்தேன். நான் ஸ்டேஜ் ஏறப்போ கும்பல் சிந்துச்சு, என் முடியை பிடிச்சி வலிச்சிட்டாங்க. அந்த டோப்பா ஒரிஜினல் ஹேரான்ட்டு. ஆக்சுவலாக அது டோப்பா. அப்போ எங்கள் அப்பா இருந்தப்போ முடி கம்மியாக இருந்துச்சு, டோப்பா போட்டிருந்தேன். பாதி பிடிச்சின்னு வந்துச்சு. நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மேலே போயிட்டேன். திட்ட முடியாதே. சில பேர் சொல்லுவாங்க இவங்கெல்லாம் கூத்தாடிங்கன்ட்டு. நாங்கள் கூத்தாடிங்க இருந்தாலும் மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு தான் நாங்கள் கூத்தாடுறோம். ஆனால் உங்களால் செய்ய முடியுமா? பேங்க்கில் வேலை செய்கிறவங்க சரி, இல்லாட்டி ஒரு வக்கீலாக சரி, இல்லாட்டி எதனா ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, இப்போ ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு சந்தோஷம் தர முடியுமா? தர முடியாது. எங்களால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு சிரிப்பை தர முடியும், ஒரு சந்தோஷம் தர முடியும், ஒரு ஹாப்பினஸை தர முடியும். ஸோ நகல் கலைஞர்களை வாழ்த்தாவிட்டாலும் பரவாயில்ல, திட்டாமல் இருங்க. ஓகே, நான் அதுக்கு தான் கமெண்ட் பாக்ஸ்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா கமெண்ட் பாக்ஸ் சில மறந்து சில சமயம் ஆன் பண்ணி விட்ருவேன். அதில் ஆனால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆன் பண்ணிட்டீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஆ சாரிப்பா சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணிடுறது. இப்போ நிம்மதியாக இருக்குது எனக்கு. எனக்கு நூறு நூறு பேர் பாராட்டுறாங்க, ஒருத்தங்க திட்டுறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு அண்டா பாலில் ஒரு சொட்டு விஷம் வந்தாலும் அந்த பால் ஃபுல்லாக விஷமாயிடும். அது மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதான் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். கோச்சிக்காதீங்க, இனிமேல் அப்படியே கண்டினியூ ஆகும். ஓகே, என்ன பார்க்கணும் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டாகிராமில் வாங்க, இன்ஸ்டாகிராமில் ரிக்வெஸ்ட் கொடுங்க, கண்டிப்பாக என் நம்பர் தரேன், பேசலாம். ஓகே, thank you. இப்போ என்ன பண்ணோம்?
கேக்கு ஆ
இது ஒன்று சொன்னால் மட்டும் சூரிய கோவம் வந்துடும். எங்கள் அம்மா எங்கள் அப்பா இருக்காங்கல்ல, இல்லை இல்லை சொல்கிறேன்,
ஏய் ஏய்
இல்லை நான் அம்மா அப்பாவை பற்றி பேச போகிறேன்டா. வரேன், half an hour half an hour. ஏ வேணாம் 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 வேணாம். பாட்டு பாடு. சின்ன தம்பி கடைசி தம்பி வேணாம், ஆஃப் அன் ஹவர் கட் ஆகிடும். செல்லம்மாய் வளர்ந்த பிள்ளை ஒன்று. ஏய் முடி கட் பண்ணுவா, நிறைய இருக்கு முடி. இங்கே பாரு எவ்வளோ முடி இருக்கு. ஐயோ ஐயோ, கட் பண்ணுறவா? இன்னும் நாளைக்கு கட் பண்ணுவா. இவ்வளோ முடி பாருங்க. அதான் தலையில் வந்து மண் இருந்தால் தான் இவ்வளோ முடி வளரணுவாங்க.
நீ
எனக்கு மண், எனக்கு மூளை இருக்குது, உனக்கு மண் இருக்குது. என்ன உனக்கு என்ன இருக்குது?
தப்பு தப்பு மண்ணு மண்ணு.
ஏ நான் கரெக்டு தாங்க. சரி ஓகே, பை சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு, அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய்.
சுடு தண்ணி வச்சிட்டேன். ஒரு தண்ணி ஊற்றிட்டேன், ஒரு தண்ணி ஊற்றிருக்கேன்.
ஐயோ டூ
இப்போ வந்து இவன் பல்லு வளர்க்கறதுக்குள்ளே இன்னொரு தண்ணி ரெடி ஆகிடும். முப்பது ச முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம். இவன் இங்கேருந்து பாத்ரூம் போகிறதுக்கு இன்னொரு முப்பது நிமிஷம். ஸோ முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஒன்றரை மணி நேரம் தண்ணி சூடாச்சு குளிப்பாட்டுவேன் இவனை. அப்போ தான் உடம்பெல்லாம் வலி இல்லாமல் இருக்கும். சூரி நான் வயசாகுது இல்லையா, அப்போது கொஞ்சம் டயர்டாக இருக்கும். எங்கள் அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்களால தான்.
ஜீம்பு பாப்போ.
ஓகே பாய் பாய் சார், பாய் சார், bye sir, bye sir,
Bye bye
bye. அப்புறம் Off பண்ணி ஆஃப் பண்ணி பார்க்கலாம்.
bye.
இடிக்காமல் எடு டங்குன்னு ஃபோனை கொலால கொலா இடிக்காமல் எடு, இடிக்காமல் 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 இடிக்காமல். ஆ சூப்பர் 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 சூப்பர். வணக்கம் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், பாய் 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 சொல்கிறேன்.
I bye
ஆ ஆ இன்னும் ஆஃப் பண்ண தெரில, ஆஃப் பண்ண தெரில, ஆஃப் பண்ண தெரில, ஆஃப் பண்ண தெரில, ஆஃப் பண்ண கண்ணில் இன்னும் ஆஃப் பண்ணல பாரு, இங்கே பாரு, இன்னும் ஆஃப் பண்ணல தெரியுதா? போயினே இருக்கு. பாய் சொல்கிறேன்.
பாய்
தலையை பாருங்க, நாளைக்கு நாளைக்கு முடி வெட்டி ஆகும். பாய்
பாய். ஐயோ டூ
தம்பி, பாய் சொல்கிறா.
பாய் bye bye.
பாய் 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 பாய்.